அட என்னடா இது, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் நைட்ல இருந்து தேடிக்கிட்டே இருக்கேன். இதுக்கு மேலேயும் என்னால தேடவே முடியாது. இது என்னது? இது அதுவா என்ன? இது எனக்கு கிடைச்சது என்னால நம்பவே முடியலையே. ஆடா, இது ஏதோ ஒரு உதவாகர சாவி. அதெல்லாம் அவ்வளவு சுலபமா எனக்கு கிடைக்காது. ஒரு நிமிஷம். அடே அறிவு கட்ட விக்கு, அது உன் கார்ஸா விட அதை தூக்கி போட்ட.
ஆமா, இவன் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஆ, மண்வெட்டியா? இது என்ன நமக்கு வந்த புது சோதனை? நான் உடனே எல்லாரையும் எச்சரிச்சு ஆகணும்.
ஆஹா, எங்க இருக்கு? இதுக்கப்புறம் நான் உன்னை எப்பவுமே தூக்கியே போட மாட்டேன். ஹலோ
ஏலக்கா, அதை தேடி கண்டுபிடிச்சியா இல்லையா?
அது என்னடா முதலாளி, அது இன்னும் கிடைக்கல. ஆனா சீக்கிரமே கண்டுபிடிச்சிருவேன்.
அதை தேடி கண்டுபிடி. அது அரிதான பூக்கள்ல ஒண்ணு. அது ஆயிரம் வருஷங்களுக்கு ஒரு முறை தான் பூக்கும். நிறைய பைத்தியக்கார பசங்க அதுக்காக நிறைய பணம் கொடுக்க தயாரா இருக்காங்க. அதை மட்டும் நீ கண்டுபிடிச்சிட்டானா நம்ம ரெண்டு பேருமே பணக்காரங்களா ஆயிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா, இதை என்கிட்ட விட்டுருங்க ஐயா, நான் உங்களை ஏமாத்தவே மாட்டேன். நான் அந்த பூக்களை தேடி கண்டுபிடிப்பேன்னு எனக்கு தோணல. எனக்கு எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுனே புரியல.
நில்லு. அவன் இங்கதான் இருக்கான், எனக்கு நல்லா தெரியும்.
அடே, நீங்க ரெண்டு பேரும் திரும்ப வந்துட்டீங்களாடா? டேய்,
நீ காடு முழுக்க எதையோ தோண்டிக்கிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டோம். என்னடா அது?
எங்க கிட்ட போய் சொல்லலாம்னு யோசிச்சு கூட பார்க்காத.
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கடா. நான் எதுவும் பண்ணலடா. நான் ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நம்புங்கடா.
உன் மேல எனக்கு நம்பிக்கையே இல்ல, புரிஞ்சுதா? நீ அப்படி என்ன தேடிக்கிட்டு இருக்க? உன்னை நீயே பெரிய புத்திசாலி நினைக்காதடா விக்கு.
இல்ல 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 இல்லடா, என்ன நம்புங்கடா. நான் உங்களை எப்பவும் ஏமாத்த மாட்டேன்டா. இங்க பாருங்கடா.
என்னடா இது?
இது சுவையா இருக்குமோ?
இது ரொம்ப அரிதான அழகான பூடா. அதாவது வந்து இதை வாங்குறதுக்காக நிறைய பேர் நிறைய பணம் கொடுப்பாங்க. எனக்கு மட்டும் இந்த பூ கிடைச்சிருச்சுன்னா நான் அப்புறம் மரம் வெட்டுற வேலையே விட்டுருவேன். புரிஞ்சுதாடா?
ஒரு வேளை கண்டுபிடிக்க முடியலனா
என்ன நடக்கணுமோ அதான் நடக்கும். நான் திரும்பவும் மரத்தை வெட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும். உண்மையை சொல்ல போனா இதே அளவு பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நான் இந்த மொத்த காட்டையும் வெட்ட வேண்டி வந்தாலும் வெட்ட வேண்டி வரும்.
என்ன
என்ன? நாங்க அப்படி நடக்க விட மாட்டோம்.
ம், இங்க பாரு, நாங்க உனக்கு உதவி பண்றோம்.
என்ன நிஜமாவா?
அடே விக்கு, எங்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு, நல்லா கேட்டுக்க.
என்ன பாட முதன் அது?
நாங்க உனக்கு உதவி பண்ணி அதை தேடி கண்டுபிடிச்சு கொடுத்தா நீ ரிட்டையர்ட் ஆகி இந்த இடத்தை விட்டே போயிடணும், புரிஞ்சுதா? என்ன சொல்ற?
ஆஹா, கண்டிப்பாடா. நான் பணக்காரனானதுக்கு அப்புறமா நான் போய் பெரிய சிட்டியில இருப்பேன்டா. அங்க போயிட்டு நான் நிறைய சந்தோஷமா இருப்பேன்டா.
நிஜமா? இத பண்ண இன்னும் நிறைய பேர் தேவைப்படுவாங்க. டேய் தம்பி, வாடா, போய் மத்தவங்களையும் நம்ம கூட்டிட்டு வரலாம். சீக்கிரமா வாடா.
சரி.
இதை வச்சுக்கோங்கடா.
அந்த வேட்டைக்காரன் உங்க எல்லாரையும் சண்டைக்கு கூப்பிடுறான். அதுதான் அவனுடைய திட்டமே.
யார முட்டாள் சொல்ற? யார முட்டாள் சொல்ற?
இது ஒரு வாக்கி டாக்கிடா. நாம எல்லாரும் இது மூலமா
என்ன வாக்கி டாக்கியா?
இது சாப்பாடா?
பொருடா, இது ஒண்ணு சாப்பாடெல்லாம் கிடையாது.
அப்படியா? அண்ணா, இன்னைக்கு காலையில டிபன் கூட சாப்பிடல.
இதுக்கு பேரு வாக்கி டாக்கி. இது அப்படியே ஒரு மொபைல் போன் மாதிரி.
கேட்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு.
இது மூலமா தூரத்துல இருந்து கூட ஒருத்தர் ஒருத்தர் பேச முடியும்டா. சொல்றது புரிஞ்சுதா?
இது ஒரு அற்புதமான மாயாஜாலம். இப்படிப்பட்ட பொருளை யாருமே இது வரைக்கும் எனக்கு கொடுத்ததே இல்ல.
அடே, நான் இதை நீயே வச்சுக்கிறதுக்காக ஒண்ணும் கொடுக்கல. வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ இதை என்கிட்ட திருப்பி கொடுத்துடணும்டா.
சரி, எல்லாரும் கேளுங்க. நமக்கு வேண்டியது நமக்கு கிடைச்சிடுச்சுடா. நாம கவலைப்படாம வேலை செய்யலாம். ஞாபகம் இருக்கட்டும், நாம இந்த காட்டோட நல்லதுக்காக பண்றோம். வாங்க, நாம் தான் காட்டின் பாதுகாவலர்கள்.
ஞாபகம் வச்சுக்கோங்கடா, நாம ஏதோ ரோஜா பூக்களையோ இல்லைன்னா நாத்தடிக்கிற மஷ்ரூமையோ ஒன்னும் தேடி வரலடா. இந்த பூ அப்படியே ஒரு மூலிகை மாதிரி இருக்கும். அது பொதுவா புல்லுக இருக்கிற இடத்துல எல்லாம் இருக்காதுடா. அது நல்லா இருட்டான ஈரமான இடத்துல மட்டும்தான் இருக்கும். புரிஞ்சுதாடா?
புரிஞ்சுது.
அடே, சத்தத்தை குறைக்கடா.
எங்க மேல நம்பிக்கை வை.
இப்ப பேசுனதெல்லாம் போதும், வேலையை பார்க்கலாம்.
இவங்கள நம்பர் தான் இல்லையாடா எனக்கு தெரியலையே. அடே இருங்கடா, நானும் வரேன்.
அந்த வேட்டைக்காரன் ஈரமான இடத்தை தானே தேட சொன்னான். அப்புறம் இருட்டான இடம் கூட சொன்னானே. எனக்கு தெரியும், இந்த வேலை எனக்கு ஈஸியானதுதான். ஏன்னா நான் தான் அண்டர் கிரவுண்டோட பாஸ் ஆச்சே. நீ ரொம்ப பெரிய அதிர்ஷ்டசாலி. ஆ இந்த குகையில ஈரம் மட்டும் இல்ல, இருட்டும் இருக்கு. நான் தான் புத்திசாலி. பாபு, உன்னுடைய இந்த கடுமையான உழைப்புக்கு சரியான வெகுமதி கிடைக்கும்.
மகாராஜா, நான் சரியான இடத்துல தான் தோண்டிக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா?
நான் ஒரு நல்ல அரசனா கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவ. ஆ, நானும் எவ்வளவு நேரமா தோண்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஆ இது என்னவா இருக்கும்? அச்சோ இல்ல. கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நான் பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. இப்போ எனக்கு ஆயில் மசாஜ் நடந்துகிட்டு இருக்கு.
மகாராஜா, இங்க வாங்கல.
நீ கூப்பிடுறத பார்த்தாலே நம்ம ஜெயிக்க போற மாதிரியே இருக்குது. தோண்டிக்கிட்டே இரு.
மகாராஜா, இது என்ன?
இத பார்த்தா அவன் தேட சொன்ன பொருள் மாதிரி தான் இருக்கு. ஏ, இங்க பாருப்பா, அநேகமா நம்ம தேடிட்டு இருக்க அந்த பொருளை தான் நான் பார்த்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனா பாக்குறதுக்கு பார்பிக்யூ தட்டு மாதிரியே இருக்குப்பா. அது மட்டும் இல்லாம ரொம்ப பெருசா இருக்கு. அப்புறம் பாபு வா, நம்ம இங்க இருந்து கிளம்பலாம்.
இதுக்கப்புறம் நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
கடைசியா நாம இந்த குகைக்கு வந்துட்டோம்.
இந்த குகையை பார்க்க ரொம்ப பயங்கரமா இருக்குடா அண்ணா.
இதுதான்டா நமக்கு கடைசி நம்பிக்கை.
ஆ
நில்லு, நீ உண்மையிலேயே இந்த குகைக்குள்ள போக பாக்குறியா லாகர்விக்?
ஆ அநேகமா நாம இங்க இருந்து திரும்ப போகணும்.
உங்களுக்கு பயமா இருக்காடா? சின்ன பசங்களாம் வெளியே நில்லுங்கடா.
இங்க பாரு, எனக்கு பயம் எல்லாம் எதுவுமே இல்ல. என்ன பாரு, இத போறேன். பாத்தீங்களா, நான் உங்களை விட முன்னாடி வந்துட்டேன். அண்ணா, என்ன காப்பாத்து, காப்பாத்துடா. ஏதோ சத்தம் கேட்டுதுடா, என்ன காப்பாத்துடா.
அந்த செடிகளை எல்லாம் ஏதோ ஒண்ணு காவல் காத்துக்கிட்டு இருக்கு.
டேய் தம்பி, வாடா, நாம கிளம்பி போயிடலாம்.
இங்க பாருங்கடா, இப்ப எப்படியாவது நாம இந்த பூவை தேடி கண்டுபிடிச்சாங்கன்னு புரியுதா? ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய பயந்தாங்கோலியா இருக்கீங்க. அது ஏதோ ஒரு பூச்சி தான்டா, வேற ஒண்ணும் இல்ல. சீக்கிரமா வாங்கடா, எனக்கு உங்களோட உதவி தேவைப்படும்டா.
அடே லக்கா, இது ரொம்ப ஆபத்தானதுடா.
நானும் வரேன், இருங்க.
டேய் லக்கா நில்லு, நீ எங்க போன? நாங்க கூப்பிடுறது உனக்கு கேக்குதா?
அந்த லக்கா மட்டும் நமக்கு கிடைக்கலன்னா அப்புறம் நம்ம என்ன பண்றது? டேய் அண்ணா, வாடா, வீட்டுக்கு போயிடலாம். இது ரொம்ப பயங்கரமா இருக்கு. அண்ணா வாடா, சீக்கிரமா இங்கிருந்து போயிடலாம், சீக்கிரமா.
எப்படி போறதுன்னு தெரியலையே. இந்த இடம் வேற ரொம்ப இருட்டா இருக்கே.
என்ன, நீ என்ன சொல்ல வர? நாம இந்த குகையிலே மாட்டிக்கிட்டோமா?
அமைதியா இருடா. அந்த விக்கு கிட்ட ஒரு டார்ச் இருக்கு, அவனை தேடி கண்டுபிடிச்சிட்டா போதும், புரியுதுல்ல?
சரி. டேய் அண்ணா, ஓடிடுறோம். அது என்ன?
அடே கரடிகளா, உங்களோட சத்தம் ஒரு மைல் தூரத்துக்கு கேக்குதுடா. மன்னிச்சிருங்கடா, நான் உங்களை விட்டுட்டு போயிட்டேன். நான் அப்படியே கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வந்தேன்.
அது அந்த விக்கு தான்டா.
ஆ அடே பப்ளு டபுளு,
நாங்க இங்க இருக்கோம், இங்க இருக்கோம், இங்க பாரு.
ஓ இங்க இருக்கீங்களாடா?
நீ எதுக்காக எங்களை தனியா விட்டுட்டு போன?
அடே விக்கு, ஏன்டா எங்களை அப்படி பாக்குற?
ஓடு, ஓடு.
இது தப்பான கார்ட்டூனுக்குள்ள வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன்.
காப்பாத்துடா.
அட, என்னோட போட்டோ எங்கடா போச்சு? அச்சோ.
இப்ப நான் என்ன பண்றது? அது உங்க பின்னாடியே துரத்திக்கிட்டு இருக்கே.
எங்களை காப்பாத்துங்க.
காப்பாத்துடா, காப்பாத்துடா.
நூறு இலையில தப்பிச்சிட்டோம். மேல போறடோ.
இங்கதான் இருக்கு. இது எவ்வளவு அழகா இருக்கு.
ஏய், பார்த்து பார்த்து சூரிய வெளிச்சத்துல படாம வச்சுக்கோ.
எனக்கு தெரியும்டா. ஆ சரிடா, ரொம்ப நல்லது.
பார்த்து பொறுமையா போ.
பாய் பாய்டா லக்கா.
பாய் பாய். ஜோ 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 ஜோ. ஹலோ, ஆமாங்க ஐயா, அந்த செடியை எடுத்துக்கிட்டு அங்கதான் வந்துகிட்டே இருக்கேன். என்ன சொன்னீங்க? அது வதந்தினா இப்ப என்ன அர்த்தம்? உண்மையாவா? இப்பதான் அவங்க கிட்ட இருந்து எனக்கு விடிவு போறது. இப்ப நான் திரும்பவும் வர வெட்டவே போ. என்னோட ரம்பத்தை சுத்தம் பண்ண எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவும் இதை சுத்தம் பண்ண எனக்கு பிடிக்கும். இதை பராமரிக்கிறது எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும். கண்டிப்பா இது என்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட காலா தான் இருக்கணும். ஹலோ
டேய் லக்கா, நீ வேலை பாக்குறியா வேலை பார்க்கலையான்னு செக் பண்றதுக்காக நான் கொஞ்ச நாளைக்கு அங்க வந்து இருக்க போறேன்.
என்னது, நீங்க எதுக்கு வரீங்க ஐயா?
நான் இப்ப உடனே அங்க கிளம்பி வரேன். நான் வர்றதுக்குள்ள எனக்காக காட்டு பன்னியை வேட்டையாடி சமைச்சு வை.
என்னய்யா சொன்னீங்க? எனக்கு காட்டு பன்னி எங்க இருக்குன்னு கூட தெரியாதுங்களே ஐயா. இவர் என்னைய கொஞ்சம் கூட சந்தோஷமாவே இருக்க விட மாட்டேங்கிறாரு.
மியா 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 மியா.
இப்ப உனக்கு என்ன ஆச்சு போன? பார்த்து நிதானமா நட. ஆ ஆஹா, இது என் அம்மாவுடைய சமையல் குறிப்பு புத்தகமாச்சே. இதுக்குள்ள ஏதாச்சும் இருக்குதான்னு பாப்போம். ஓ, என்னது பன்னி கபாபா? இது போதுமே. நான் காட்டு பன்னியை கொடுக்குறேனா இல்ல கடையில வாங்கின பன்னியை கொடுக்குறேனான்னு சாருக்கு எதுவும் தெரியாது. நான் அப்புறம் ஒரு முட்டாள் ஆக்கிடுவேன். நான் இன்னைக்கு நாள் பூரா ஒரு மரத்தை கூட வெட்டலையே. அந்த கரடிக்கு ரெண்டும் என் நிலைமையை ரொம்ப மோசமாக்கி. ஆ ஆஹா, நம்ம ஆர்டர் பண்ண கறி வந்துருச்சு. ஆ ஆஹா, சாருக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நம்புறேன். ஆ யாருப்பா?
நான் தான்.
ஆஹா, சாராச்சு.
பன்றி காய்ச்சல் பரவிட்டு இருக்கு. பன்னிகளை சாப்பிடுறது நல்லது இல்ல. எனக்காக நீ இப்ப என்ன பண்ணு, நண்டு சமையல் பண்ணி வச்சிரு. ஓகேவா லக்கா? டேய் லக்கா, லக்கா,
நான் வந்து இப்போ நண்டு சாப்பிடணும். எனக்கு கொஞ்சம் நண்டு சமைச்சு கொடு. அது நான் ஓட்ட புழுவை சாப்பிட்டுடுச்சா?
ஆட்டமா, நண்டு பிடிக்கிறது ஒன்றும் அம்புட்டு சுலபம் இல்லையே. ஏ, ஆனா சமைக்கிறதுக்கு இம்புட்டு நண்டுக மட்டும் போதும். ஹலோ
டேய் லக்கா, தண்ணில ஏதோ ஒரு நோய் பரவிட்டு இருக்கான். அதனால நீ நண்டெல்லாம் இப்ப சமைக்க வேண்டாம்.
என்னது?
அதனால நீ இப்ப என்ன பண்ண, நல்ல காய்கறிகளை வாங்கி சமைச்சு வச்சிரு, பழங்களும் வாங்கி வச்சிரு.
இவ்வளவு மணி நேரம் கஷ்டப்பட்டு நண்டுகளை பிடிச்சேன், இப்ப இது எதுக்குமே பிரயோஜனம் இல்லையே. அந்த ஆளு என்னோட நாளையே இப்படி வீணாக்கி போட்டானே. ஆஹா, என்னோட நாள் இன்னைக்கு நல்லா இருக்கு. சரிப்பா, வேலை முடிஞ்சுது.
டேய் லக்கா,
அடே லக்கா,
உங்களுக்கு என்னடா வேணும்?
நான் தான் இந்த காட்டோட மணவாளன். இல்ல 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 இல்ல, அது காவலன். நாக்கு ஸ்லிப் ஆகி உளறிட்டேன். என்னடா சொல்றேன்னா,
ம், போதும்டா தம்பி, பேசினதெல்லாம் போதும். அடே லக்கா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மரியாதையா சொல்லு.
அப்ப நான் சும்மா அப்படியே காய்கறி எல்லாம் பறிச்சுக்கிட்டு இருந்தேன்.
மரங்களை வெட்டினது பத்தாதுன்னு இப்ப செடியும் புடுங்க ஆரம்பிச்சிட்டியா?
ஐயோ இல்லை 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 என்ன விட்டுறா. நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ண நினைக்கலடா. என்னோட சாரு தாண்டா இதையெல்லாம் பண்ண வச்சாரு.
என்ன சொன்ன?
அவரு வர போறாரா, அவருக்காக நான் சமைச்சு வைக்கணும்டா. அப்படி இல்லடா என்னோட வேலை காலி ஆயிடும். என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. என்னோட வேலை போக போகுது.
அதுவும் நல்ல விஷயம் தான். அவர் மட்டும் ஒன்னு வேலையை விட்டு தூக்கிட்டாருன்னா அப்புறம் மரம் வெட்ட மாட்டேன்ல.
ஏட்டா, எனக்கு மட்டும் அவருக்கு வேலை செய்ய முடிஞ்சிருக்கா என்ன? ஐயோ, அவர்கிட்ட என்னோட பணம் மாட்டிக்கிட்டு இருக்குடா. எனக்கு இந்த வேலை ரொம்ப அவசியம் தெரியுமாடா டபுளு. எனக்கு மரத்தை வெட்டுறதுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதுடா.
டேய் அண்ணா, இவனை பார்த்தா எனக்கு வருத்தமா இருக்குடா. என்னடா பண்றது?
எனக்கு உதவி பண்றீங்களாடா? நான் இன்னும் கொஞ்சம் பொருட்களை மட்டும் தான்டா இங்க இருந்து எடுக்கணும்.
கொஞ்சம் பொருள் தான் வேணும், அது எங்க குகையிலேயே இருக்கு. உனக்கு வேணும்னா அதை எடுத்துக்கலாம்.
நிஜமாவாடா?
அப்புறம் இன்னொரு விஷயம், மரத்தை வெட்டுறத நிறுத்திடு, புரிஞ்சுதாடா?
ஆ புரிஞ்சுதுடா. அவர் மட்டும் என்னோட பணத்தை எல்லாம் கொடுத்துட்டாருன்னா நான் அவர்கிட்ட வேலை செய்யறதையே நிறுத்தி விடுவேன்.
ஆனா நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டா நாம என்ன சாப்பிடுறது? அத பத்தி நீ யோசிச்சியாடா அண்ணா?
இல்ல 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 இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. நான் சொல்றது கேளு. இவனோட பாஸ் இவனை விட மோசமானவன். என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. விக்கோட பாஸ் வந்ததும் நாம அவனை பயமுறுத்திடலாம். அப்புறம் மரத்தை வெட்டுறதை பத்தி அவன் யோசிக்கவே மாட்டான். நான் சொல்றது உனக்கு புரிஞ்சுதாடா?
சரி
சரி.
டேய் டப்ளூ.
இல்ல
ம்
இந்தாங்க.
ஆ
ஏ பப்ளு டபுளு, நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு நிறைய உதவி பண்ணிருக்கீங்கடா. அதனால இன்னைக்கு நான் உங்களுக்கும் சேர்த்து சமைக்கிறேன்.
டேய் அண்ணா, அங்க போறடா, நம்மளோட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு போரு.
இதோ உங்களுடைய சாப்பாடு. கொஞ்சம் இருக்கடா, என்கிட்ட இன்னொரு விஷயமும் இருக்கு. இதோ.
ஏய் என்னது? எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என்ன நினைச்சிட்டு இருக்க?
அடே, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் இதை சாப்பிட்டு பாருங்கடா. உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
ஐயோ இல்ல
இல்ல.
சாப்பிட ஆரம்பிக்கடா.
உன்னால எப்படி இப்படி எல்லாம் பண்ண முடியுது? நாங்க உனக்காக நிறைய உதவி பண்ணிருக்கோம்டா விக்கு, நீ இப்படி பண்ற?
சரி ஓகே, நீங்க இதை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லடா.
உன்னோட சாப்பாட்டெல்லாம் நீயே வச்சுக்கடா. டேய் தம்பி வாடா.
நீ ரொம்ப கெட்டவன்.
சரி போங்கடா, நானே இதை சாப்பிட்டுக்கிறேன். நானே இதை தனியா சாப்பிட்டுக்க வேண்டாம்.
டேய் லக்கா, நாளைக்கு காலையில நான் வரேன்.
நாளைக்கா? ஆனா ஒரு விஷயங்க ஐயா, எனக்கு வந்து போன மாசத்தோட சம்பளம் வேணும். அப்புறம் மிச்சம் மீதி இருக்கிற என்னோட பணமும் எனக்கு வேணுங்க ஐயா. ஆ, அவரு போனை கட் பண்ணி போட்டாரு. என்னதான் இருந்திருந்தாலும் இந்த கரடிங்க கிட்ட இப்படியெல்லாம் நடந்திருக்க கூடாது.
டேய் தம்பி, நாம அந்த விக்கு வீட்டுக்கு திரும்பவும் போகணும்னு நினைக்கிறேன்டா. என்ன சொல்ற? அவனோட பாஸுக்கு ஒரு பாடம் கத்து கொடுத்தாகணும்.
டேய் அண்ணா, நீ சொல்றது தான்டா சரி.
ஏ பாபுலு டபுளு, ரெண்டு பேரும் எங்கடா இருக்கீங்க? பாபுலு டபுளு, வெளியே வாங்கடா. எனக்கு யாராச்சும் உதவி பண்ணுங்க. ரெண்டு பேரும் எனக்கு உதவி பண்ணுங்கடா. வாங்க, உங்ககிட்ட நான் நடந்துகிட்ட விதத்துக்கு என்ன மன்னிச்சிருக்கடா. என்னை இங்க இருந்து வெளியில எடுத்து விடுங்கடா, ப்ளீஸ் உதவி பண்ணுங்க. நான் உங்களுக்கு பழம் பாதாம் என்ன கேட்டாலும் கொடுக்குறேன்டா. என்னைய இங்கேயே சாக விட்டுட்டு போயிடாதீங்கடா. நான் சொல்றதை கேளுங்கடா. எனக்கு உதவி பண்ணுங்கடா. நான் வாக்கு கொடுக்குறேன்டா. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் பண்றேன்டா. ப்ளீஸ் என்ன தயவு செஞ்சு இங்க இருந்து வெளியே எடுங்கடா. என்னை இங்கேயே விட்டுட்டு போயிடாதீங்கடா. எனக்கு உதவி பண்ணுங்களே, ப்ளீஸ் உதவி பண்ணுங்கடா. ரொம்ப நன்றிடா.
டேய் தம்பி, இவன்கிட்ட நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். சரி, நீ வாக்கு கொடுக்கறனா நாங்க நடந்தது எல்லாம் மறந்துடுறோம், சரியாடா?
ரொம்ப ரொம்ப நன்றிடா. சார் வந்துகிட்டு இருக்காருடா, ரெடியா இருங்க.
என்ன?
வரவேற்கிறோம்.
குட் மார்னிங் சார், எப்படி இருக்கீங்க? நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த சைக்கிள் எதுக்கு வந்திருக்கீங்க? நான் ஒரு விஷயம் கேட்கவா? நீங்க ஏன் இந்த மாதிரியான ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, அதனாலதான் நான் எச்சரிக்கையோடு இருக்கேன்.
சரி வாங்க சார், நீங்க ஏதாவது சாப்பிடுறீங்களா? இந்த வெளிநாட்டு பழங்கள்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேங்க ஐயா.
இதையும் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க. இது இந்த ஊரை சேர்ந்தது, ரொம்ப சுவையா இருக்கும். நாம போன மாசம் சம்பளத்தை பத்தி கொஞ்சம் பேசலாமுங்க ஐயா. அதை நீங்க கொண்டு வந்திருக்கீங்கல்ல, அந்த பணம் எனக்கு அவசியமா தேவைப்படுது. இங்க பாருங்க ஐயா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. நீங்க கண்டிப்பா அந்த பணத்தை எல்லாம் எனக்கு கொடுத்துதான் ஆகணும். ஓ ஹலோ, யாருப்பா பேசுறது?
டேய் லக்கா, இன்னைக்கு என்னால வர முடியாது.
என்ன சொல்றீங்க?
எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு.
அப்படியா விஷயம்?
அதனால நான் அப்புறம் எப்பயாவது வரேன்.
ம், அடே நிறுத்து, ஏமாத்து பயலே, உன்ன உன்னோட முகத்தை காட்டுறா.
ஆ, ஏ, ஆ, யா, ஆ, ஆ, என்னது நீங்களா?
உங்க எல்லாராலையுமே எனக்கு கஷ்டம் தான்டா. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமாடா? என்னோட விதிய இவ்வளவு மோசமா இருக்கு. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
டேய் லக்கா, நீ வருத்தப்படாதடா.
உன் கூட நாங்க இருக்கோம்டா. இப்போ எழுந்துரு.
ஏய் வாடா லக்கா, நம்ம ஏதாவது சாப்பிடலாம்.
எதுக்காகடா என்கிட்ட இவ்வளவு நல்லா நடந்துக்கிறீங்க?
ஏன்னா நாம நண்பர்கள்.
நண்பர்களா? உண்மையாவா?
கண்டிப்பா நாம இப்ப நண்பர்கள்.
ஆ,
வாங்க.
வா போய் சாப்பிடலாம்.
நாம போய் சாப்பிடலாம்டா.